ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபத்ஹின் மக்காவின் போது இந்த பணியை உத்தியோகபூர்வமாக எப்படி அவர்களுக்கு வழங்கினார்கள், என்ன காரணத்துக்காக வழங்கினார்கள் என்ற ஒரு சரித்திரம் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முடியாது, வானம் பூமி இடிந்து விழுந்தாலும் இதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று எச்சரித்தார். அப்போது ரசூலுல்லாஹ் உடைந்த மனதோடு சொன்னார்கள், ஒரு நாள் இறைவன் இதை என் கையில் தருவான், இந்த திறப்பை, அப்போது நான் என்ன செய்வேன் என்பதை நீ பார்த்துக் கொள்வாய் என்ற ஒரு விஷயத்தை சொன்னபோது கிட்டத்தட்ட இந்த தாய் ஒவ்வொரு நாளும் முற்றத்தில் வந்து அழுவா, என் குழந்தையை கண்ணில் காட்டுங்களே, என் குழந்தைக்கு நான் பால் கொடுக்கணும். நான் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போல ஒரு ரோஷமுள்ள, வெட்கமுள்ள, மரியாதையுள்ள, மதிப்புமிக்க ஒரு மனிதரை நான் பார்த்ததில்லை. காரணம், இதை உங்களிடமிருந்து யார் பிடுங்குவார்களோ அவர்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி இன்றைய தினம் meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புனிதமிகு காபாவினுடைய பராமரிப்பாளர் சாலிஹ் பின் ஜைனுல் ஆபிதீன் அஷாபியு என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதருடைய மரணம். இந்த காபாவினுடைய பராமரிப்பு பணி இவங்களுக்கு எப்படி ஒப்படைக்கப்பட்டுச்சு, யாரினால் இந்த பதவி கொடுக்கப்பட்டது, யார் இந்த பதவி அவர்களுக்கு உறுதி செய்தார்கள், இவர்களுடைய பணி என்ன, எதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள் என்ற பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். இந்த சாலிஹ் பின் ஜைனுல் ஆபிதீன் அஷைபி என்று சொல்றவர் எழுபத்தி ஒன்பதாவது வயதில் மரணிக்கிறார். இந்த பணியை இவர் செய்யறதுக்கு என்ன காரணம், யாரால் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வகையின் மூலம் உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. எல்லாருக்கும் பதவிகள்ன்றது ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா? அந்த பதவி எங்கே அமையுது, எதை சூடு அவருடைய பதவி இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்க்குற போது அது ஒரு மிகப்பெரிய வெகுமதியாகத்தான் பார்க்கப்படுது. காபான்றது வந்து மிக புனிதமானது இல்லையா? எல்லாத்துக்குமே இல்லை வகி இவங்களுக்கு இந்த பணியை ஒப்படைக்குது அப்படியாக இருந்தால் எவ்வளோ சிறப்பம்சமாக இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பதவியை இந்த கோத்திரத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒப்படைக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபத்ஹ் மக்காவின் போது இவங்களுடைய ஒரு பாட்டனார், இவங்களோட பரம்பரையில் ரசூலா வாழும்போது வாழ்ந்தவர் தான் உஸ்மான் இப்னு தல்ஹா என்று சொல்லப்படுகின்ற சஹாபி. இவரை கூப்பிட்டு ரசூலா சொல்கிறாங்க, இதுக்கு மிக பொருத்தமானவர்கள் நீங்கள் தான். கியாமத்து நாள் வரைக்கும் இந்த சாவி காபாவுடைய பராமரிப்பு உங்களை சாரும், அதை இறைவன் தீர்மானம் செய்திருக்கிறான். உங்களிடமிருந்து யாராவது இதை பெற்றுக்கொண்டால் அவன் மிகப்பெரிய அநியாயக்காரனாக இருப்பான் என்று ரசூலா எச்சரித்தாங்க. இப்படித்தான் முதன்முறையாக இந்த பரம்பரைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி மூலம் இந்த பதவியை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாலிஹ் பின் ஜைனுல் ஆபிதீன் அஷைபி என்று சொல்லப்படுகிறவர் வந்து எழுபத்தி ஏழாவது நபராக நியமனம் பெற்றிருக்கிறார். இவங்களோட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காபத்துல்லாவுடைய சாவி இவங்கள்ட்ட தான் இருக்கும், அதை யாருமே கைப்பற்ற முடியாது. இரண்டாவது விஷயம், இவங்க திறக்கின்ற போதுதான் யாராவது நுழைய முடியும். திறக்கின்ற மூடுகின்ற பணி இவங்களுடையது.
எல்லாத்துக்கும் மேலே காபாவை கழுகின்ற பணியும் இவங்களுடையது. எல்லாத்துக்கும் மேலே அந்த காபாக்குரிய போர்வையை போடுறதும் இந்த குடும்பம் தான். எங்கிருந்தெல்லாம் ஹஜ்ஜாஜ்கள் வராங்களோ அவங்களெல்லாம் வரவேற்று அவங்களுக்கு உபகாரம் செய்வதும் இந்த குடும்பம் தான். இந்த பணியை வகி மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்குது. இந்த சாவியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் சாவி. இது வெறும் தங்கத்திலானது. காபாவினுடைய கதவு ஆரம்பத்தில் பலகையால் இருந்தது. அதுக்கு பிறகு தங்கத்தால் அது போடப்பட்டது. இதனுடைய பூட்டு வந்து இஸ்தம்பூர்ல இருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. அதே போல் இதுக்கான போர்வை இருக்கு இல்லையா, போத்தி வைப்பாங்க இல்லையா, அது வந்து எகிப்திலிருந்து அல்லது இஸ்தம்பூர்ல இருந்து தயாரிப்பாங்க. அது இரண்டு துணிகள் இருக்கும். அதில் ஒரு துணியோட உள்பக்கம் வந்து கருப்பு நிறமாக இருக்கும், மற்ற துணியுடைய உள்பக்கம் வந்து பச்சை நிறமாக இருக்கும். அதில் அழகான வர்ணங்கள் எல்லாம் எழுதியிருப்பாங்க. இதை வந்து இந்த பிரதேசத்தில் இருந்தால் கொண்டு வருவாங்க. இதை இவங்க மேலிருந்து கீழ்வாரியாக போட்டுக்கொள்வாங்க. அது கழுகுற தினத்தில் பத்து ஊழியர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இவனோட குடும்பத்திலேருந்து ஒரு இருபத்தைந்து பேர் இருப்பாங்க. அதே நேரம் நாட்டினுடைய மன்னரும் வருவார், மக்காவினுடைய அமீரும் வருவார். கழுகுறதுக்கு வந்து வெறும் ஜம்ஜம்மை பயன்படுத்துவாங்க. அதே போல் கற்பூரங்கள், வாசன திரவியங்கள், இப்படி ரோஸ் வாட்டர் இதை பயன்படுத்தி மட்டும்தான் கழுவுவாங்க. அதில் குறிப்பாக ஒரு ரெண்டு மீட்டர் அளவு பளிங்கு கற்களால் உள்புறத்தில் வந்து பதிச்சிருப்பாங்க. இந்த பகுதியை வந்து மன்னர், அவருடைய அமீர், இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தன்னை கரங்களாக கழுகுவாங்க. இந்த இறந்த மனிதரை பற்றி சொல்லும்போது நூறு தடவைகளுக்கு மேலே அவரை கரங்களால் காபாவை கழுவியதாக சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு பெருமதியான வரப்பிரசாதமாக பார்க்கின்ற, அரச பதவிகளுக்கெல்லாம் மேலாக பார்க்கின்ற ஒரு பதவியாகவும் கடமையாகவும் தான் அவர்கள் இதை செய்து வந்தார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் பதவி விலகல் என்ற ஒரு விஷயம் அதில் இல்லை. காரணம், அது வகி அனுமதிச்ச ஒரு விஷயம் என்பதனால் அந்த குடும்பத்தில் வயதில் மூத்தவர் அந்த பணியை செய்வார். அவருக்கு இயலாமல் போனால் அவருக்கு நெருக்கமானவர் செய்வார். அவர் இறந்ததுக்கு பின்னால் மூன்று தினங்கள் கழித்து அந்த கோத்திரத்திலிருந்து ஒரு புதிய மனிதருக்கு, மூத்தவருக்கு அது வழங்கப்படும். இவ்வளவு தூரம் இந்த பணி மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஜாகிலியத்து காலத்தில் வந்து அவங்க சொல்லும்போது சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இரண்டு நாட்களை வந்து காபாவின் கதவை திறப்போம், திங்கள் வியாழன். இஸ்லாத்துக்கு பிற்பட்ட காலங்களில் ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு தடவை அல்லது இரு தடவை, சில நேரங்களில் மூன்று தடவைகளும் திறப்பதாக இருந்தது. காலப்போக்கில் மக்கள் நெருக்கடியின் காரணமாக இறந்த சம்பவம் பதிவானது. ஆனால் அரசு ஒரு சட்டத்தை போட்டது, கழுவுவதற்கு மட்டும் திறந்து கொள்ளுங்கள், ஏதாவது விசேட விருந்தினர்கள் வந்தால் திறந்து காட்டுங்கள் என்ற ஒரு சட்டத்துக்கேற்ப இதுவரைக்கும் அப்படித்தான் அது பயணிக்கிறது. எனவே இப்படியான ஒரு புனித பணியை செய்து வந்த ஒரு மனிதர் தான் சாலிஹ் பின் ஜைனுல் ஆபிதீன் அஷ்-ஷைபி என்பவர். சில தினங்களுக்கு முன்னால் மரணித்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் அவரை புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய பணியை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜாகிலியத்துடைய காலத்துக்கு முற்பட்ட காலங்களில் இந்த பணியை செய்தவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த பரம்பரையில் தான் இந்த விடயம் அப்படியே வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபத்ஹின் மக்காவின் போது இந்த பணியை உத்தியோகபூர்வமாக எப்படி அவர்களுக்கு வழங்கினார்கள், என்ன காரணத்துக்காக வழங்கினார்கள் என்ற ஒரு சரித்திரம் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் பனி ஷைபாவுடைய கோத்திரத்தில் வந்து அன்னைக்கு உயிர் வாழ்ந்தவர் தான் உஸ்மான் பின் தல்ஹா என்று சொல்லப்படுகின்ற மனிதர். அவர் வழமை என்ன செய்வார்னா, காபாவின் கதவை திறப்பார். திறக்கிற நேரம் ரசூலுல்லாஹ் நபித்துவத்தை சுமந்த அந்த ஆரம்ப கட்டம், இவரும் மனிதர்களுள்ள மதிகளாக ஆசையோடு காபாக்குள்ளே போகிறதுக்கு போகிற நேரம் இந்த உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. ரசூலுல்லாஹ் பிடிச்சு சொன்னாங்க, நீ இதுக்குள்ளே நுழையக்கூடாது. கேட்டாங்க, ஏன் நுழையக்கூடாது? நான் இந்த மண்ணில் பிறந்தவன் தானே, ஆசையாக இருக்க அல்லாஹோட ஆலயம், தொழுதுட்டு வரலாமே அப்படின்னு கேட்டாங்க. முடியாது, வானம் பூமி இடிந்து விழுந்தாலும் இதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று எச்சரித்தார். அப்போது ரசூலுல்லாஹ் உடைந்த மனதோடு சொன்னார்கள், ஒரு நாள் இறைவன் இதை என் கையில் தருவான், இந்த திறப்பை, அப்போது நான் என்ன செய்வேன் என்பதை நீ பார்த்துக் கொள்வாய் என்ற ஒரு விஷயத்தை சொன்னபோது இந்த வார்த்தையை கேட்ட உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஏதோ ஒரு உணர்வு என்னுள் வந்தது, சமூக கட்டமைப்பு அதுக்கு அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னார்கள். இதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனத்த மனதோடு வெளியில் வருகிறார்கள். அதற்கு பிறகு ஹிஜ்ரத்தும் சென்று விட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்தில் முடிஞ்சு ஃபத்ஹ் மக்காவின் போது சஹாபாக்களோட காபாக்கு வராங்க. மக்கா வெற்றி கொள்ளப்படுது. இப்போது காபாக்குள்ள போறதுக்கான முதற்கட்டமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு காபாவோட சாவி எடுத்துட்டு வாங்கன்னு. அது என்ன உம்மாட்ட இருக்குன்னு சொன்னாங்க. போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. போனவர் வர லேட் ஆச்சு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அனுப்பினாங்க, வாங்கிட்டு வாங்கன்னு. அந்த சாவியை வாங்கிட்டு வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சாவியை போட்டு திறந்தாங்க. உள்ளுக்கு போய் தொழுதாங்க. வெளியில் வந்தார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதற்கு பின்னால் சாவி நம்மளோட கோத்திரத்தில் இருக்கட்டும், நாமே அந்த பணிகளை செய்வோம் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, இங்கே வாங்க, நான் ஒரு நாள் உங்களுக்கு இப்படி எனது சாவி என் கரங்களில் கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அப்போது பழைய ஞாபகம் வந்தது. ஆம் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், உஸ்மான், உங்களை பற்றி தனி மரியாதை என்னுள் இருக்கிறது. அப்போது யோசிக்கிறாங்க, நம்ம தானே இவரை பழி வாங்கினோம், நம்மளை பற்றி மரியாதை இருக்குன்னு சொல்றாரே அப்படின்னு ஒரு கணம் யோசிச்சாரு. அந்த மரியாதை என்ன தெரியுமா? அபூ சலமாவுடைய மனைவியை மக்காலிருந்து மதினாக்கு நீங்கள் கொண்டு வந்த சம்பவம் என் காதை எட்டியது. அப்போது யோசிக்கிறாங்க, அன்றைக்கு என்ன நடந்தா அப்படின்னு சொல்லி. அப்போதான் அவர் ஞாபகத்துக்கு வருது, அபூ சலமாவும் உம்மு சலமாவும் சலமாண்ட குழந்தை பால் குடிக்கிற பிள்ளை, இந்த மூணு பேரும் ஹிஜ்ரத் போகிற நேரம் இந்த மனைவியினுடைய கோத்திரம் வந்து உம்மு சலாமாவை கூட்டிகிட்டு போய்த்துறாங்க. நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் மதீனாக்கு போகிறதுக்கு. அழுகையோடு அபு சலமா வாழ முடியாது, உயிருக்கு அச்சுறுத்தல் என்று மதீனாக்கு ரசூலோட போய் சேர்றாங்க. இதை பார்த்திருந்த அபு சலமாவுடைய கோத்திரம் வந்து குழந்தை எங்கள்கிட்ட தாங்கன்னு வாங்கிட்டாங்க. அப்போ மனைவி ஒரு பக்கம், குழந்தை ஒரு பக்கம், அபு சலமா ஒரு பக்கம். கிட்டத்தட்ட இந்த தாய் ஒவ்வொரு நாளும் முற்றத்தில் வந்து அழுவா, என் குழந்தையை கண்ணில் காட்டுங்களே, என் குழந்தைக்கு நான் பால் கொடுக்கணும், கணவன் இல்லாத வழி, குழந்தை இல்லாத வழி, ரசூலா பார்க்க முடியாத வழி, இப்படி ஒரு வருஷம் கிட்டத்தட்ட காலம் கழியுது. இப்போது அபூ சலாமாவோட கோத்திரத்தில் இருந்த ஒரு மனிதர் வந்து குழந்தையாவது அவளோட கொடுத்துருங்களே அப்படின்னு கொடுத்துட்டாங்க. கொடுத்தோடனே கொஞ்சி பால் ஊட்டினதோட அந்த மாலை பொழுது ஆகும் பொழுதோ இந்த உம்மு சலாமா என்ன செய்கிறாண்டா, மக்காக்கு போர்டரில் வந்து மதீனாவை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறா. இதை பார்த்திருந்த உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க. அவர் அப்போது இஸ்லாத்துக்கு வரல, இஸ்லாத்தையும் அவருக்கு பிடிக்காது. நீ ஏன் இங்கே நிற்கிறாய், எங்கே போகிறாய் அப்படின்னு கேட்ட நேரம் அவர் சொன்ன பதில், நான் கணவர் இருக்கிறார் மதீனால, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க மதீனால, நான் அங்கே போய் சேர போகிறேன், இந்த நேரமா என்று கேட்குறாரு. ஆம், இந்த நேரம் தான் அப்படின்னு சொன்ன நேரம் யாரோட போகிறாய் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்குறாரு. ரப்புடனும் இந்த குழந்தையோடும் பயணிக்கலாம் என்று இருக்கிறேன்னு சொன்ன உடனே ஒரு பெண் தனிமையில் பயணிப்பதா என்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து, ஒரு பக்கம் குறைஷிகளுடைய முஸ்லீம்களுக்கு உதவி செய்தால் எதிர்ப்பு வரும் என்ற மனோநிலை இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணுடைய பாதுகாப்பை குறித்து எடுத்த முடிவுதான், எனது ஒட்டகம் இருக்கிறது, இதில் அமர்ந்து கொள், நான் உன்னை பாதுகாப்பாக மதீனாவில் கொண்டு செல்வேன் என்று சொன்னார். அந்த ஒரு வாக்குறுதியை நம்பிய உம்மு சலமா பயணிக்க ஆரம்பித்தார். நடப்பாதையில் போகிறாங்க. இவ ஏறிவாரா, உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நடந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட மக்காக்கு ஐநூறு கிலோமீட்டர் இருக்கும். மக்காலேருந்து மதீனாக்கு ஐநூறு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு பெண்ணுடைய பாதுகாப்புக்காக பயணிக்கிறாரு. மதீனாவை சென்றடைஞ்ச உடனே அவருடைய கணவர்கிட்ட இவ ஒப்படைச்சிட்டு இந்த ஒட்டகத்தை உங்களோட தேவைக்கு வச்சுங்க நடையாக திரும்பி வராரு. ஆயிரம் கிலோமீட்டர். இந்த ஒரு செய்தி ரசூலாக்கு கிடைக்குது. இதை பற்றி உம்மு சலமா சொல்லும்போது ரசூலாட்ட சொல்லியிருந்தா, நான் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போல ஒரு ரோஷமுள்ள, வெட்கமுள்ள, மரியாதையுள்ள, மதிப்புமிக்க ஒரு மனிதரை நான் பார்த்ததில்லை. காரணம், இவ்வளோ தூரம் தனிமையான ஒரு பயணத்தில் என்னோட ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை, ஒரு பார்வை கூட என் மீது படலை. எனக்கு ஒரு தேவை என்று நான் சொல்லிட்டா உடனடியாக ஒட்டகத்தை படுக்க வச்சுட்டு அவர் தூரமாக அனுப்பா, என்னுடைய தேவைகளை முடிச்சுட்டு நான் வந்து ஏறி போகிற ஒரு சமிக்கை சிவன் அவர் வந்து கூட்டிகிட்டு போவார். அந்த பயணத்தில் ஒரு வார்த்தை கூட என்னுடன் அவர் பேசவில்லை. இந்த முருவத்தை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று ரசூல்லா சொல்லிவிட்டு, இதுதான் என்னிடத்தில் இருக்கின்ற மரியாதை என்று சொல்லி திறப்பை கொடுத்து விட்டு சொன்னார்கள், உங்களிடமிருந்து இந்த சாவி கியாமத்து நாள் வரைக்கும் இதனுடைய பணிகள் அனைத்தும் நீங்கள் தான் செய்ய பாத்திரமானவர்கள், தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட்டு ரசூல்லா சொன்னார்கள், இதை உங்களிடமிருந்து யார் பிடுங்குவார்களோ அவர்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி இன்றைய தினம் பரிசுத்த குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன் அல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத் இலா அஹ்லிஹா. எது யாருக்கு பொருத்தமோ அவர்களிடம் அதை ஒப்படைப்பது அமானிதம். அந்த அமானிதத்தை நிறைவேற்றும்படி இறைவன் சொல்லியிருக்கிறான். இந்த பாதுகாப்புக்கான ஆலயத்துக்கான பாதுகாப்பு உங்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. கியாமத்து நாள் வரைக்கும் உங்களுடைய சந்ததி தான், உங்களுடைய குழந்தைகள் தான் இதை பாதுகாக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி மூலம் அந்த பதவியை வழங்கினார்கள். அந்த பதவி தான் அரச பதவிக்கும் மேலாக பார்க்கப்படுகின்ற பதவி. அரசர்கள் கூட இவர்கள் திறந்து கொடுத்தால் மட்டும்தான் உள்நுழைய முடியும். இவர்கள் தான் அதை கழுவ வேண்டும், பராமரிக்க வேண்டும், பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கியாமத்து நாள் வரைக்குமான ஒரு ஒரு பணி தொடர்கிறது என்றால் வஹியினுடைய சக்தி தான் என்ன, அந்த பதவியின் வலிமை தான் என்ன? இதை அரசர் கூட அனுசரித்து போகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது என்றால் இதுவரைக்கும் யாரும் அவர்களுடைய குடும்பங்கள் இந்த சாவியை அதிகார தோரணையிலேயோ அன்பாலேயோ வாங்கிக் கொள்ளவில்லை என்பதுதான் வஹியை மதிக்கின்ற அந்த மனிதர்களுடைய மனிதாபிமானம் என்பதை எமக்கு பார்க்க முடிகிறது. எனவே எவ்வளவு சரித்திரங்களை பார்த்திருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீரா எவ்வளவு அழகான ஒரு அமானிதத்தை நிறைவேற்றுகின்ற, தன்னை பழி தீர்த்தவனை பழி வாங்க வேண்டும் என்ற உணர்வுக்கு அப்பாற்பட்டு நீதமாக ரசூலுல்லாஹ் நடந்து கொண்டார்கள் என்ற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஒரு பள்ளியை, காபாவை, ஒரு ஆலயத்தை பராமரிக்கிறவர்களுக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் பக்குவமான பேணுதலான வாழ்க்கை. பெண்கள் விஷயத்தில் மிக கண்ணியமாக நடக்க வேண்டும் என்பது இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். என்னதான் அரச பதவிகள் வந்தாலும் இந்த பதவிக்கு போட்டியிடவில்லை. இந்த பதவி அது வஹி மூலம் உறுதி செய்யப்பட்ட பதவி. அப்படியான ஒரு பதவியிலிருந்து காபாவுக்கு ஊழியம் செய்த ஒரு மகான் இப்போது எழுபத்தி ஒன்பதாவது வயதிலே இறையடி சேர்ந்திருக்கிறார். எனவே அவருடைய பாவங்களை மன்னித்து அவருடைய பணியை கபூல் செய்ய வேண்டும். ஒருவர் இறந்துவிட்டால் மூன்று தினங்களிலே அவர் குடும்பத்திலிருந்து இன்னொரு மனிதரை அவர்கள் நியமிப்பார்கள். அப்படியான ஒரு மனிதரை நியமித்திருக்கிறார்கள். காபா அதனுடைய பணி தொடர வேண்டும். மக்கள் உள்ளங்களிலே அது எவ்வளவு மரியாதையோ அந்த பணியை செய்கின்றவர்கள் மீது மரியாதையும் பிரார்த்தனையும் இருக்கும் என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.